அன்பான உறவுகளே, நலமா இருக்கீங்களா? நீங்கள் நலமாக இருப்பதற்கும் வளமாக வாழ்வதற்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் ஆளுமை தன்மை. எல்லாருமே யாராவது ஒருத்தர்கிட்ட வேலை செய்யணும், இல்லை யாரையாவது வேலை வாங்கணும். இந்த ரெண்டு விஷயந்தான் எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஒரு பெரிய நிறுவனத்தில் அதிகாரியாக இருப்பார், அவருக்கு இல்லை நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அவருக்கு பல விஷயங்களில் பல கண்ணோட்டங்களில் பார்த்து ஒவ்வொருத்தருடைய விஷயத்தையும் வெளியே கொண்டு வந்து சிறப்பாக அந்த நிறுவனத்தை நடத்துவாங்க. அதே மாதிரி விளையாட்டில் தலைவனாக இருக்கக்கூடியவர் ஒவ்வொருத்தரும் இருக்கக்கூடிய அந்த சிறப்பான விஷயங்களை தட்டி கொடுத்து அதை வெற்றிகரமாக கொண்டு வந்து அந்த அணியை ஜெயிக்க வைப்பாங்க. அதே மாதிரி எல்லா துறைகள்லையுமே அந்த தலைமை தாங்குவது, ஆளுமைத்தன்மையோடு அவங்களை அரவணைத்து செல்வது, அவங்க தேக்கமாகும்போது தட்டி கொடுத்து மேலே கொண்டு வருவது, ஏன்னா நல்லா செய்யும்போது பாராட்டுவதும், அவங்களுக்கு தெரியாமல் கஷ்டப்படும் போது தானே முன் வந்து அந்த தீர்வுகளை சொல்லிக் கொடுப்பதும் ஒரு நல்ல தலைவனுக்குரிய பண்பு. அப்போ அந்த ஆளுமைத்தன்மை எல்லாருக்குமே வேணும்னு நினைப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓடிட்டே இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு புதிய நபரை நாம் சந்திக்க தான் வேண்டியிருக்கிறது. அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர்ட்டையுமே வெவ்வேறு விதமான குணங்கள் இருக்கும், சிறப்பான ஆளுமைத்தன்மை இருக்கும். ஏன்னா ஒருத்தர் இருக்கிறது இன்னொருத்தருக்கு இருப்பதில்லை, எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டர் தான் இருக்காங்க. இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கலாம், நம்ம சாலைகளில் டீ கடையிலையோ இல்லை வெளியில் நாம் சந்திக்கக்கூடிய அலுவலகங்கள்லையோ, ஏன்னா நம்ம தினசரி வேலை செய்கிற இடமா இருக்காது, நம்ம ஒரு இடத்துல ஒருத்தர் பார்க்க போயிருக்கலாம், அங்கே கூட அவங்க இருப்பாங்க. சில நேரத்தில் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போய் கலந்துக்குவோம். இப்போ திருவிழாக்கள் இருக்கும், அதே மாதிரி குடும்ப விழாக்கள் இருக்கும், இல்லை ஏதாவது சிறப்பு நிகழ்ச்சிகள் முக்கியமாக ஒருத்தர் வர்றார், பேசுகிறாங்க, வாங்க நல்லா இருக்கும்னு கூப்பிட்டு போவாங்க. இல்லை நம்ம வந்து பயணம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா பேருந்தில், ரயிலில், விமானத்தில், ஏன்னா நாம் நூற்றுக்கணக்கான மனிதர்களை சந்திக்கிறோம். ஆனால் யாரோ ஒருத்தர் வந்து ஒரு காலகட்டத்தில் இயற்கை வந்து நம்மளோட இணைச்சிருது. அவங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு உதவி செய்யக்கூடிய மனிதராக தான் இருப்பாங்க. ஆனால் ஆரம்பத்திலே அவங்களால நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இவங்க நம்ம வாழ்க்கையில் வருவாங்க, மிகப்பெரிய இடத்தை அவங்க எடுத்துக்குவாங்க. ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கையே வந்து முன்னேறி கொண்டு போகிறதுக்கு அவங்களா கூட இருந்திருப்பாங்க. ஏன்னா நம்ம கூடவே பக்கத்து வீட்டில் இருக்கவரோ இல்லை நம்ம கூடவே படித்தவரோ கூட நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வந்து நம்மளை கொண்டு போயிருக்க மாட்டாங்க. திடீர்னு சந்திக்கக்கூடிய ஒரு நபர் முற்றிலும் வேறான ஒரு நிலைக்கு வந்து நம்மளை கொண்டு போயிடுவாங்க. இது நிறைய பேருக்கு நடக்கும். அப்போது அவங்கள எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்க பார்க்கும்போது பொதுவாகவே சொல்லுவாங்க, நம்மளுடைய இளமை காலத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் பின்னாடி வருங்காலத்தில் நாம் சரியாக செல்வதற்கு நமக்கு ஒரு அனுபவமாக இருக்கும்பாங்க. ஒன்றும் இல்லை, இந்த மலையிலெல்லாம் வந்து ஏறுறதுக்காக வீரர்களுக்கு வந்து நிறைய அந்த படங்கள் கொடுப்பாங்க. எந்தெந்த இடத்துல வந்து உதவிகள் வேணும், எந்தெந்த இடத்துல ஆபத்துகள் இருக்கும், எங்கே வந்து நம்ம வழி தவறிட்டா நம்ம வந்து மீண்டும் வழியை கண்டுபிடிச்சி வர்றது. அப்போ அந்த வரைபடம் என்பது பார்த்திங்கன்னா மேலே போவதற்காக மட்டுமல்ல, எப்பயாவது வழி தவறிட்டோம்னா இல்லை நம்ம சரியாக தான் போயிட்டுருக்கோமான்னு நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. அதே மாதிரி இந்த அனுபவங்கள் தான் பிற்காலத்தில் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அப்போ அந்த மனிதர்களிடம் நாம் நெருங்கி பழகும் போது நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டான், நம்முடைய அவங்க ஆளுமைத்தன்மை நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு தொழிலாளரை வேலை வாங்கக்கூடியவர் ஏற்கனவே நிறைய அனுபவங்களை வச்சிருந்து அவர் திறமையை அவரை வந்து வேலை வாங்குவார். அப்போ அவர் கூட பழகும்போது நாம் ஒரு நிறுவனத்துக்கு அதிகாரியாக போகிறோம், இல்லை நம்மளே ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னா அந்த அனுபவம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். இப்போ சாதாரணமாகவே பாருங்களேன், நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல ஒரு பண்புகளோடு இருப்போம், கேரக்டர். வீட்டில் நம்ம உறவுகள்கிட்ட ஒரு அன்பாக பழகுவோம், அதே மாதிரி நண்பர்கள்ட்ட ஒரு சோசியலாக பழகுவோம். வேலை பார்க்குற இடத்துல ஒரு உயர் அதிகாரியாக இருந்தால் ஆளுமைத்தன்மையோட வேலை பார்ப்பாங்க. அதே மாதிரி தொழிலாளர் கீழே இருக்கவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரத்தோட அந்த வேலையை வாங்குவாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரியான ரோலை நம்ம வந்து ப்ளே பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம அந்த நிலைமையில தான் இருக்கிறோம். ஆனால் புதிய மனிதர்களை சந்திக்கும் போது நம்ம ஒரிஜினல் கேரக்டர் அவங்கள்ட்ட காட்ட முடியாது. அப்படி காட்டினா அவங்க ஈஸியாக நம்ம கூட வந்து ஒட்ட மாட்டாங்க. ஆனால் நிறைய இடங்கள்ல எல்லாருமே என்ன தவறு நடக்குதுன்னா, எனக்கு இப்படியே பழகிருச்சு, நான் வந்து கோபமாகவே பேசி பழகிட்டேன், ஏற்றுக்க முடியல, இல்லை சத்தமாகவே பேசி பழகிட்டேன், என்னுடைய ரொட்டீன் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புதிய நபர்கள்ட்ட அப்படி சேரும்போது அவங்க நம்மளை என்ன பண்ணிடுறாங்கன்னா, சரி அவங்க நமக்கு செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விலகிடுறாங்க. ஆனால் அவங்களோடு நாம் கொஞ்சம் இணக்கமாக நம்ம தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கிறோம். அன்பா, கனிவா, இனிமையா, எதிர்பார்ப்பு இல்லாமல் அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்களுடைய நேச்சர் என்ன, இப்படி நிறைய தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போனோம்னா நிறைய விஷயங்கள் வந்து அவங்ககிட்ட இருந்து நம்ம கற்றுக்கலாம். அது பாருங்கள், ஒரு சின்ன ஒரு உதாரணம். நம்ம நிறைய கதைகளில் கூட கேள்விப்பட்டிருப்போம். ஒரு ஜாடியில் தண்ணி கொஞ்சமாக இருக்கும், ரோட்டில் கிடக்கிற சின்ன சின்ன கல்லை எடுத்து போட்டு அந்த காகம் வந்து தண்ணி மேலே வந்தோடனே அதை குடிக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஒரு கல் இல்லைங்களா? அதே மாதிரி அந்த சின்ன சின்ன கல் ஒரு குழந்தைக்கு கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்துல எல்லாம் இந்த பாண்டி, தட்டாங்கல் இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன விளையாட்டை வந்து விளையாடுவாங்க. அதே மாதிரி அந்த கல் ஒரு சமூக விரோதியின் கையில் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கல்லை தூக்கி ஒரு பஸ்ஸோட கண்ணாடியை உடைப்பாங்க, இல்லை கார் கண்ணாடியை உடைப்பாங்க, ஒரு வீட்டு ஜன்னலை உடைப்பாங்க, இல்லை யாரோ தலையில் போட்டு மண்டையை உடைப்பாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு நல்ல அழகான கல் ஒரு சிற்பியின் கையில் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அரிய கலை பொக்கிஷமாக நம்ம வணங்குற ஒரு தெய்வம், ஒரு சிலை அப்படி கூட மாறும். அப்போ ஒரு சாதாரண கல் ஒரு குறிப்பிட்ட நபரிடம் கிடைக்கும்போது அதனுடைய தன்மையே மாறுது. அப்போ எந்த விஷயம் யார்கிட்ட இருந்து எப்படி மாறுன்றது யாராலையுமே கணிக்க முடியாது. அது அதுக்குள்ளே இருக்குது. அந்த சரியான சம்மந்தப்பட்ட நபர் கையில் கிடைக்கும்போது அது ஒரு அழகான சிலையாக கூட மாறுது, இல்லை யாருக்கா உதவியாக கூட இருக்குது. அதே மாதிரி தான் நாமளும் அல்ல நம்ம சார்ந்தவர்களும் யாராவது இந்த மாதிரி ஒரு ஆளுமைத்தன்மையோட, ஒரு உதவி செய்யக்கூடிய நபரோட, ஒரு சமுதாயத்தில் ஏதாவது நம்ம சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி கையில் கிடைக்கும்போது நிச்சயமாக அது வேற ஒரு மதிப்பு கிடைக்கும். அது இருக்கிற இடத்த விட்டு வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு மிக உயர்ந்த நிலையை அடையக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே பொருளாதாரத்தில் மேலே வரணும், நம்ம வந்து பெரிய ஆளாக வரணும், நம்ம நிறைய பேருக்கு உதவி செய்யணும். நமக்கு தான் அந்த உதவி கிடைக்கல, ஆனால் நாம் மற்றவர்களுக்கு உதவின்னு நினைப்பாங்க. அப்போ அவங்க வந்து நிறைய இந்த மாதிரி ஆளுமைத்தன்மை உள்ளவங்களை, அவங்களுடைய குணங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைக்கி இருக்க டெக்னாலஜியில் வந்து ஒரே ஒரு ஆள் நிச்சயமாக ஒரு உயரத்துக்கு போக முடியாது. எல்லா துறையிலுமே நிறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தரும் ஸ்பெஷலிஸ்டாக இருக்காங்க. அப்போ பல பேருடைய கூட்டு உழைப்பு தான் ஒருத்தர் மேலே கொண்டு வருது. அப்போ அந்த எல்லாருடைய திறமையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் ரொம்ப ரொம்ப மேலே வர முடியும். அதற்கான வாய்ப்பு ரொம்பவே இருக்கும்.
அப்போது இந்த மாதிரி ஆட்கள் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வேல்யூபிள் பர்சன் தான் சொல்லலாம். அந்த வேல்யூபிள் நிறைய நம்ம கிடச்சிது அப்படின்னா நம்ம எங்கேயோ போயிடலாம். ஏன்னா இந்த ஆளுமை தன்மை இருக்கவங்க தான் வாழ்க்கையில் மிக உயர்வான இடத்துக்கு போகிறாங்க. இப்போ சாதாரணமாக பாருங்களேன், ஒருத்தர் நம்ம கொஞ்சம் க்ளோஸாக போகணும் அப்படின்னா நமக்கும் அவருக்குமான குணங்கள் ஒத்து போகணும். இப்போ 2 டீ சாப்பிட்றவர் தான் டீ கடைக்கு போவாங்க, 2 கூல்ட்ரிங்க் சாப்பிட்றவங்க கூல்ட்ரிங்க் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஜூஸ் சாப்பிட்னா ஜூஸ் கடைக்கு 2 பேர் போவாங்க. ஆனால் டீ சாப்பிட்றவர்கிட்ட போய் நீங்கள் ஜூஸ் கேட்டிங்கன்னா அவர் குடிக்க மாட்டார். அதே மாதிரி நிறைய பண்புகள் அந்த ஒத்தது ஒத்தது இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான குணங்கள் இருக்கும்போது இன்னும் கூடுதலாக அப்போ பேசும்போது 2 பேருக்கு ஒரே மாதிரி விஷயங்கள் பிடிச்சிருக்கும், ஒரே மாதிரி பயணம் பிடிச்சிருக்கும், ஒரே மாதிரி உணவுகை பிடிச்சிருக்கும். இப்படி நெருங்கும் போது தான் இன்னும் ஆழமான அந்த நட்பு புரிதல் ஏற்படும். இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்கள், இப்போ ஒரு பேருந்துலேயே நம்ம வந்து ஏறுறோம், ஒரு சீட்டு தான் இருக்குது. அது 2 பேர் போய் உட்கார முயற்சி பண்ணும்போது நான் தான் உட்காருவேன் நினச்சிங்கன்னா அவரும் வந்து போட்டி போட்டு நான் தான் உட்காருவேன்னு முயற்சி பண்ணுவார். அதே நேரத்தில் இல்லை நீங்கள் உட்காருங்களேன் அப்படின்னு சிரிச்சிட்டு சொன்னோன்னு வச்சுங்க, இல்லை நீங்கள் உட்காருங்க அவர் விட்டு கொடுப்பாங்க. இது வந்து ஒரு சைக்காலஜி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து இன்னொருத்தருக்கு அவ்வளோ ஈஸியாக வந்து சாதாரண ஆள்னு விட்டு கொடுத்துட மாட்டாங்க. அவர் என்ன அவ்வளோ பெரிய ஆளா, அவர் விட்டு கொடுத்து நம்ம உட்கார்றதா, நம்ம வந்து அவருக்கு விட்டு கொடுப்போம். இது ஒரு ஈகோன்னு நினச்சா கூட எல்லாருக்குமே மனித குணங்களில் வந்து அடிப்படையானதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இன்னொருத்தர் கொடுத்து நம்ம வாங்குறதா, நம்ம கொடுப்போமே அப்படின்னு. அந்த மாதிரி இடங்கள்ல சின்ன விஷயங்களை நம்ம நுணுக்கமாக கையாண்டோம்னா நிறைய பேரை ஈஸியாக நம்ம வந்து உள்ள நம்மளுடைய அந்த க்ளோஸ் கான்டாக்டில் கொண்டு வர முடியும். அப்போ எல்லாமே பாருங்கள், எல்லாருக்குமே அவங்கவுங்க ஒரு சின்ன திறமையாவது நிச்சயமாக பெரிய அளவில் இருக்கும். அதை சரியாக கண்டுபிடிச்சி யார் பட்டை தீட்டுறாங்களோ அவங்க மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு போக முடியும். அதனால தான் சொல்லுவாங்க, அறிவை வச்சு இன்னொரு அறிவோடு நம்ம இணைக்கக்கூடாது. இதயத்தின் மூலமாக அன்பாக போனோம்னு வச்சுங்களேன், அந்த அறிவு நம் வசமாகும்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு உரையாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வர பதிவில் சந்திப்போம். நன்றி.